ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் RK anime lover பேசுகிறேன். என்னடா ரொம்ப நாள் ஆளை காணோம், திடீர்னு இப்போ வந்திருக்கே அப்படின்னு கேட்குறது எனக்கு வாஸ்தவம் தான். நான் என்ன ஒன்றும் இல்லைன்னு சொல்லலை. ஒர்க் அதிகமாக போயிடுச்சு நண்பர்களே, அதனால தான் ஒர்க்கு ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. என்னால் வீடியோ எடிட் பண்ண முடியல. கண்டிப்பாக நான் வீடியோ ரெகுலராக போட பார்க்குறேன். ரெண்டு மான்வா இல்லைனா ஒரு மான்வா நல்லா அதை செலக்ட் பண்ணிக்கிட்டு அதவே ரெகுலராக போட பார்க்குறேன் நண்பர்களே. இனிமேல் போட்ட பழைய மான்வாஸ் வருமானு எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. நான் ஃபுல்லாக எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணதுக்கு ட்ரை பண்ணி பார்க்குறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹீரோ தான் சொல்லிக்கிட்டு இருக்கான், என்னோட மனசில் நினைவு இருக்கிறதெல்லாம் எனக்கு அந்த அகாடமி ஒண்டியும் தான். அது சியோபாங் ஆசான் கூட்டத்தில் சேர்ந்த ஒருத்தர் நிறுவிய சியோடோகாங். இது வந்து ஒரு அகாடமி. இந்த அகாடமி அவர் தான் உருவாக்குனார். அவரோட பலத்தை வச்சு அவரோட மார்ஷல் ஆர்ட்ஸை வச்சும் இந்த அகாடமியை அவர் உருவாக்குனார் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். இந்த அகாடமியில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மார்ஷல் ஆர்ட்ஸை சொல்லிக் கொடுப்பாங்க. இன்னர் டிசிபிளுக்கு வேறு மாதிரியும் அவுட்டர் டிசிபிளுக்கு வேறு மாதிரியும் மார்ஷல் ஆர்ட்ஸை சொல்லிக் கொடுப்பாங்க இந்த அகாடமியில் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். நெவர்தலெஸ் அதுவும் முரிமில் இருக்க மிகப்பெரிய ரெண்டாவது தற்காப்பு கற்றுக் கொடுக்குற ஒரு அகாடமி. அந்த அகாடமி கொஞ்சம் பெரிய அகாடமி தான். அந்த அகாடமிலையும் ஆட்கள் நிறையா சேர்றதுக்கு முன்னெடுத்து வருவாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கூட அகாடமியில் சேர்ந்து பெரிய ஒரு வாரியராக மாறணும்னு ஒரு பெரிய ஆசை இருக்கும். ஆனால் இந்த முறையில் எதுவுமே ஈஸி கிடையாது. நம்ம தற்காப்பு கலையை கற்றுக்கிட்டாலும் நம்மளோட சக்தியை பொறுத்து ஒவ்வொருத்தர் தனித்தனியாக பிரித்து வச்சுருவாங்க. இந்த முறிமில் பவர்ஃபுல்லாக இருந்தால் ஒண்டியும் தான் நம்மளால் வாழ முடியும். அதே மாதிரி தான் கோல்டன் ஸ்பூன், அதுக்கு அங்கிட்டு சில்வர் ஸ்பூன், இன்னொன்று ப்ரௌன் ஸ்பூன். இது மட்டும்தான் ஒவ்வொரு மார்ஷல் ஆர்ட்ஸை கற்றுக்கிறவங்களையும் பிரித்து வச்சுருவாங்க அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் கண்டிப்பாக ஜியோ பாக் அகாடமியில் ஆள் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. எங்கள் அப்பா எனக்கு காசு கொடுத்துருக்காரு, அந்த காசை வச்சு கண்டிப்பாக நான் ஒரு மிக சிறந்த மார்ஷல் ஆர்ட்ஸாக வருவேன். ஏன்னா எனக்கு இது ரெண்டாவது வாய்ப்பு, இது ஒன்றும் கனவு கிடையாது, இதெல்லாம் உண்மை தான். போன வாழ்க்கையில் என்ன ஒரு பேய் ஒன்று கொன்னுச்சு, பேயின்னு சொல்ல முடியாது, டீமன்னு சொல்லலாம் அவனை. அவன் என்னை போட்டு தள்ளிட்டான். ஆனால் இந்த வாழ்க்கையில் நம்ம இங்கே வந்திருக்கோம். இது நம்மளோட கர்மா கிடையாது, இது நம்மளோட வாய்ப்பு. நம்மளுக்கு ரெண்டாவது வாய்ப்பு கிடச்சிருக்கு கைப்புள்ள, நம்ம போயிட்டு இந்த வாட்டி பெரிய சக்திசாலியாக மாறிடுவோம்டா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். பாடா இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்குடா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு வந்துட்டு இருக்கும்போதே ஹீரோட அப்பா அவனை கூப்பிட்டு, டேய் ஒழுங்காக போயிட்டு தற்காப்பு கலையில் நீ பெரிய ஆளாக மாறுற, என்ன மாட்டம் இருக்காத சரியா, நல்ல பெரிய ஆளாக மாறணும் அப்படின்னு ஹீரோ பார்த்து அவங்க அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஹீரோ பார்த்துக்கிட்டு, அப்பா என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக செய்வேப்பா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளும் காலையில் எங்கள் அப்பா என்னோட கையில் ஒரு அவிச்ச உருளைக்கிழங்கு, அதுவும் இனிப்பாக இருக்க உருளைக்கிழங்கை தூக்கி போடுவார். அதே மாட்டமும் டெய்லி நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். இது ஒன்றும் கனவு கிடையாது, கண்டிப்பாக இது நிஜம், கண்டிப்பாக இது நிஜமே தான். நான் கடந்த காலத்துக்கு திரும்பி வந்திருக்கேன், இது என்னால் கண்டிப்பாக எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கும் போதே ஹீரோவுக்கு முன்னாடி ஒரு நோட்டிஃபிகேஷன் பாப்பா ஆகுதே. என்னடா அது, ஏதோ மிஷினு கிஷினு போட்டு ஏதோ வந்திருக்கு, ஐயோ சாத்தாங்கத்தான் பூந்துருச்சா அப்படின்னு ஹீரோ அந்த நோட்டிஃபிகேஷனே பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஹீரோ அந்த நோட்டிஃபிகேஷனை பார்க்குறான். மிஷின் உங்களுக்கு இன்னும் 2 மணி நேரத்தில் சரி அங்கே அகாடமியில் போய்த்து சேரலைன்னா உனக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும்டா அப்படின்னு அதில் வந்திருக்கு. அப்பா நான் கிளம்புறேன்டா டேய், நான் போயிட்டு அந்த அகாடமியில் சேர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கிளம்புறதுக்கு தயாராகிட்டு இருக்கான். அடே மவனே உன்னால் முடிஞ்சதை செய்டா அப்படின்னு சொல்கிறாரு ஹீரோ அப்பா. நான் கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு வரப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போகிறான். ஐயோ விளையாட்டு பிள்ளையா இருக்கானே, அங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்களாக இருப்பாங்க, ஒழுங்காக உடம்ப பார்த்துக்கடா, ஒழுங்காக வந்துரு, போயிட்டு நல்ல விதமாக பாஸ் ஆகிட்டு ஒரு மார்ஷல் ஆர்ட் மாஸ்டராக மாறிடு அப்படின்னு ஹீரோ அப்பா நினச்சிக்கிட்டு இருக்காரு. வழியாக ஹீரோவும் அப்படியே அந்த அகாடமிக்கு எதுக்கு வந்து நின்றுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். இதுதான் அந்த சியோபாங் அகாடமி. இந்த அகாடமியில் தான் சேர்ந்து நம்ம மார்ஷல் ஆர்ட்ஸ் எல்லாத்தையும் பயிற்சி பண்ண போகிறோம் அப்படின்னு ஹீரோ எட்டி பார்த்தா பெரிய ஒரு கியூவாக போயிட்டுருக்கு. கியூ ரொம்ப பெருசாக இருக்குமோ, பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு ஹீரோ எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான். ஓ ரெண்டு சைடில் இருக்குல்ல, இதில் பிளாக் கலர் அதோட அந்த ஒயிட் கலரு, அது எப்படி நான் பிளாக் கலரில் இருக்கிறதுலாம் இந்த அகாடமிலேயே சேர்ந்து அவங்களுக்கு அவங்களோட சந்ததி நான் வழி நடத்தி அந்த அகாடமியை பெரிய நிலைமைக்கு கொண்டு போகிறதுக்கு அந்த பிளாக் கலரில் இருக்க ரோப்பு கொடுப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சூப்பரான மார்ஷல் ஆர்ட்ஸை சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து காசு கம்மியாக இருந்து பயிற்சி ஒண்டியும் எடுத்து மார்ஷல் ஆர்ட்ஸை கற்றுக்கிறதுக்கு ஒண்டியும் அந்த ஒயிட் கலர் இருக்கிறத கொடுப்பாங்க அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். போன வாட்டி நான் அவுட்டர் டிசிபிளாக இருந்துட்டேன், இந்த வாட்டி கண்டிப்பாக நான் இன்னர் டிசிபிளாக மாறியே தீருவேன், இன்னர் டிசிபிளாக மாறி எல்லா மார்ஷல் ஆர்ட்ஸையும் கற்றுக்கிட்டு நான் பெரிய ஆளாக வந்து தீருவேன்டா அப்படின்னு ஹீரோ தான் மனசுக்குள்ளேயே ஒரு வெறியை ஏற்றிக்கிறான். வெறியை ஏற்றிட்டு ஹீரோ எட்டி பார்க்கும்போது நிறைய பேர் இன்னும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னோடய வாழ்க்கை நல்லபடியாக நான் நல்ல மார்ஷல் ஆர்ட்ஸை கற்றுக்கணும், நான் அந்த பிளாக் ரோப்பை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஒரு பொண்ணு, ஏம்மா இந்த வருஷம் தேர்வு எப்படா இருக்கும், போன வருஷம் நான் வந்து கேட்கும் போது வேறு ஏதோ ஒரு தேர்வு நடந்துச்சு, இந்த வாட்டி கண்டிப்பாக தேர்வு மாற்றுவாங்க தான் நினைக்கிறேன் அப்படின்னா ரெண்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ சொல்லிகிட்டே போயிட்டுருக்கான். டேய் 30 வருஷத்துக்கு முன்னாடியே நான் இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டேன்டா, நான் எப்படியா இருந்தாலும் ஜெயிச்சே தீருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ உள்ளே போயிட்டுருக்கான். இந்த எக்ஸாம் எப்படி நடக்கும்னு எனக்கு தெரியும், எப்படி முடிக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வேக வேகமாக உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கான். உள்ளே ஓடி போய் டக்குன்னு நின்று என்னத்தையும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கான் ஹீரோ. 2 மணி நேரம் சொன்னாங்க, ஏற்கனவே 1 மணி நேரம் முடிஞ்சிச்சு, இப்போ அடுத்து 30 நிமிஷத்துக்குள்ளே இதை முடிக்கணுமா அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். மாஸ்டர் மட்டும் காட்டுறாங்க. ஒருத்தர் வந்து ஈட்டி, ஒருத்தர் வந்து கரும்புலின்னு சொல்லுவாங்க, இன்னொருத்தர் வந்து கிராண்ட் மாஸ்டர். அவங்க எல்லாம் இவன் என்னடா டேய் தம்பி என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க, என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு அந்த மாஸ்டர் கேட்குறாரு ஹீரோ பார்த்து. ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார், நீங்கள் வந்து இது வந்து ரத்த நாளங்களை கட்டுப்படுத்துறதுக்கு அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை வச்சு பயன்படுத்துகிற ஒரு டெக்னிக் தானே, அந்த டெஸ்ட்டு தானே இது அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமாம், அதை எப்படா நீ கண்டுபிடிச்ச, எனக்கு ஃபஸ்ட்டு வந்தோன்னே ஒன்றுமே புரியலை, ஆனால் இந்த நீங்கள் போட்டு துணியை போட்டு மூடி வச்சுருக்கீங்களே அதை பார்த்து நான் யூகிச்சிட்டேன். சரி இது பிளட் ப்ரெஷர்ஸை கண்டுபிடுத்துகிற ஒரு டெக்னிக்காகவே இருக்கட்டும், இது உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு நான் யூகிச்சேன்னு சொல்கிறேன்னே அது மட்டும் தான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். கண்டிப்பாக நீ வேறு எதாவது வச்சிருக்க, ஒழுங்காக உண்மையை சொல்கிறா அப்படின்னு அந்த மாஸ்டர் ஹீரோ பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா மார்ஷல் ஆர்ட்ஸோட முக்கிய ஒரு அமைப்பு என்னன்னா அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதான் ஒருத்தரோட வீக்னஸும் ஒருத்தரோட ப்ளஸ் பாயிண்ட்டும். அதை வச்சு தான் நம்ம அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை பயன்படுத்தும் போது நம்மளோட பவர்ஸ் அதிகரிக்கும் செய்யும் குறையும் செய்யும் அப்படின்னு ஹீரோ சொல்லியிருக்கான். சரி நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், சரி உன்னோட திறமையை பார்க்க வேண்டியதுதான், இப்போ ஆரம்பிக்கலாமா போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்வையெல்லாம் தூக்கி விட்றாங்க. ஹீரோவும் பார்க்குறான். அங்கே ஒரு 4-5 பொம்மை இருக்குது. நேராக ஹீரோ வட்டாப்படுறதுக்கு வேக வேகமாக ஓடியாந்துட்டு இருக்கு. ஹீரோ டார்ச் பண்ணிட்டு வாங்கடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை நோக்கி ஓடி போய் ஒவ்வொரு பொம்மைக்கு மேலும் அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை கரெக்டாக அட்டாக் பண்ண போயிட்டு இருக்கான் ஹீரோ. நீ எலிமினேட்டரா, நீ எலிமினேட்டரா, அடுத்தால வர சொல்லுங்கடா. ஐயையோ எனக்கு போர் அடிக்குதுடா, ஒருத்தன் கூட ஒழுங்காக வர மாட்டேங்கிறான்டா அப்படின்னு அந்த மாஸ்டர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த மொட்டை மாஸ்டர், ஆமாம் சார் ஒருத்தரும் ஒழுங்காக வர மாட்டேங்கிறான் அப்படின்னு அந்த மொட்டை புலிவேந்தர் சொல்லிட்டு இருக்காரு. ஒருத்தன் கூட அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை கரெக்டாக அட்டாக் பண்ண மாட்டேங்கிறான்டா, அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை கண்டுபிடிச்சி கரெக்டாக அட்டாக் பண்ணாலே இந்த பொம்மையெல்லாம் நின்றுட்டு போகுது, இவங்க ஒருத்தனும் ஒழுங்காக பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு அந்த மாஸ்டர் வெக்ஸில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. எல்லாருமே முட்டா பயலுள்ள இருக்காங்க, ஒருத்தன் கூட பாஸ் பண்ண மாட்டான் போலயே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் போதே டீ வச்சிருக்க ஒரு பேசுகிறாரு. எவனாச்சும் ஒருத்தன் கண்டிப்பாக வருவான் சார், வெயிட் பண்ணுங்க சார், கண்டிப்பாக ஒருத்தன் வருவான் அப்படின்னு அந்த மொட்டை புலிவேந்தர் சொல்லிட்டு இருக்காரு. ஒருத்தன் வருவானாடி வாயை முட்டை சும்மாடுறான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு அவனை. அடுத்த நம்பர் 70 டாங்கோ சாங் அப்படின்னு ஹீரோட பேரை கூப்பிட்றாங்க. அடுத்தாளா அவனும் ஒன்றும் பண்ண மாட்டான் தான் நினைக்கிறேன் அப்படின்னு வெக்ஸில் இருக்கும் போதே நம்ம ஹீரோ வர பேரை படிக்கும் போதே எப்படா இந்த எக்ஸாம் முடியும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோ எதுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். டடான் டடான்னு பிஜிஎம்லாம் போட்டு ஹீரோ வந்து நிற்கிறான். ஹீரோ பார்த்துட்டு அந்த மாஸ்டர் யோசிக்கிறார், இவனும் தோற்று தான் போயிடுவான் போல அப்படின்னு நினைக்கும் போதே ஹீரோ பெரிய ஒரு ஆச்சரியத்தை நிறுத்திக்கிட்டு இருக்கான். இப்போ அந்த சண்டை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சண்டை பார்த்தீங்கன்னா வெறித்தனம் வேறு லெவலாக போயிட்டுருக்கு. ஒவ்வொரு பப்பட்டை அட்டாக் பண்ணுறதுலையும் ஹீரோ ஈஸியாக டாச் பண்ணிவிட்டு அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை கரெக்டாக போய்த்து ஒவ்வொரு பொம்மைக்கும் வைக்கிறான் ஹீரோ. இங்கே இருக்க பொம்மை மொத்தத்தையும் அடித்து காலி பண்ணிட்டு எல்லாத்தையும் நான் ஜெயிச்சு காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒவ்வொரு பொம்மையும் அட்டாக் பண்ணுறான். அந்த பெரிய தடிமாடு மட்டும் இருக்க பொம்மையை கையை பிடிச்சி முறுக்கி சும்மா தலையில் ஒரு அடி அடித்து திருப்பி அங்கிட்டு புரட்டி போடுவான் பாருங்க. வெறித்தனம் வேறு லெவலில் இருக்கும். ஒவ்வொரு பொம்மையும் அடிக்கிற அடியில் சும்மா அக்கக்க கிளம்பி போயிரும் போல அந்த மாட்டம் இருக்கும். ஹீரோ டக்கு டக்கு டக்குன்னு பண்ணுறதை பார்த்துட்டு அந்த மாஸ்டரே அப்போ அதிர்ச்சி ஆகிடுவார். ஒவ்வொரு பப்பட்டும் டிஃப்ரெண்ட்டான பவரில் இருக்கும். ஆனால் இந்த பப்பட்டும் எல்லாத்தையும் இவன் தனியாக சமாளிக்கிறான், கண்டிப்பாக இவன் கொஞ்சம் திறமையான பையன்தான் அப்படின்னு அந்த மாஸ்டர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இவன் கண்டிப்பாக திறமையானவன் தான்டா, அப்போ நம்மளோட டீமில் எடுத்தே தீர்ந்துண்டா அவனை அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு.
கிட்டத்தட்ட முடிஞ்சிட்றா, இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, இதை ஒண்டி முடிச்சிட்டேன்னா நம்மளோட எக்ஸாம் ஓவர்றா அப்படின்னு பார்த்தா அந்த தடிமாடு எதுக்கு வந்து நிற்கிது. ஐயோ இதை முடிச்சு கட்டுறேன்டா இன்றைக்கி அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோ வேகமாக மூவ் பண்ண ஆரம்பிக்கிறோம். அது பண்ணுற அட்டாக்லேருந்துலாம் தப்பிச்சுட்டு பின் பக்கமாக போயிட்டு அதுக்கு பின்னாடி ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது, அதை கரெக்டாக அடிக்கிறான். அந்த மாஸ்டரும் பார்க்குறாரு, இவன் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு பொக்குன்னு மூஞ்சில் ஒரு குத்து விட்றான் ஹீரோ. அந்த பப்பட்டும் பின்னாடி டங்குன்னு போயிட்டு இருக்கு. அந்த எல்லா மாஸ்டரும் பார்த்து எப்படா வாய்ப்பே இல்லை, இவன் எப்படா பண்ணாத அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ மாசாக கையை நீட்டிட்டு கையை எடுத்துட்டு அவ்வளோதான்டா ஜெயிச்சிட்டேன்டா பாஸ் ஆகிட்டேன்டா டேய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம புலி மாஸ்டர் அதுக்கப்புறம் ஈட்டி மாஸ்டர் எல்லாம் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவன் எப்போடா இதை தோக்கடிச்சான், கண்டிப்பாக இவன் பெரிய திறமைசாலி தான்டா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நடுவில் உட்காந்துருக்க மாஸ்டரும் கண்டிப்பாக இவன் அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை கரெக்டாக பயன்படுத்தியிருக்கான், இவன் நம்ம கண்டிப்பாக எடுத்தே ஆகணும், இவனை பிளாக் ரோப்பில் போட்டுருங்க அப்படின்னு ஹீரோவை பார்த்து அந்த மாஸ்டர் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
எல்லோரும் ஹீரோவை ஆச்சரியமாக பார்த்துக்கிறாங்க. ஹீரோ நினச்சி பார்க்குறான். ஹீரோவை போய்த்து ஒரு வெயிட் பண்ணுற ரூமில் வெயிட் பண்ண வைக்கிறாங்க. ஹீரோ, டேய் 10 வருஷம்லாம் 20 வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த புக்கை கொடுப்பாங்க. ஆனால் அந்த புக்கை பற்றி எல்லா விஷயமும் எனக்கு அக்கு வேறு ஆணி வேறு தெரியும். ஏன்னா அந்த புக்கில் அக்கு பஞ்சர் பாயிண்ட்ஸை எப்படி எப்படி பயன்படுத்தணும், எப்படிலாம் கற்றுக்கணும்னு எனக்கு நல்லா படிச்சுட்டேனா, அதை வச்சு தான் நான் இப்போ ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோ அப்படி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும்போதே ஹீரோவுக்கு முன்னாடி அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு ஹீரோ லெவலப்பாக ஆரம்பிக்கிறான். என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு ஹீரோ பார்த்துட்டு இருக்கும்போதே ஹீரோட பவர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிக்குது. என்னடா இது, நம்மளுக்கு ரிவார்ட்லாம் கொடுப்பாங்களா, நம்ம பவர்ஃபுல்லாக மாற மாற இதுலேருந்து ரிவார்ட்லாம் எடுத்துக்க முடியுமா அப்படின்னு ஹீரோ ஒன்று ஒன்றா தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது யாரோ பின்னாடி வர மாட்டேன் தெரியுது. ஒரு புது கேரக்டராக இருக்குது. டக்குன்னு ஹீரோட கழுத்தில் வந்து கையை போடுறான் அவன். யார்ரா அவன் நம்ம கழுத்தில் கையை போடுறான், ஐயோ யார் நீங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே அவன் ஹீரோ கழுத்தில் கையை போட்டு பார்த்துட்டு ஆன்னு கத்திக்கிட்டு அங்கிட்டு போய் நிற்கிறான். யார்ரா அவன் இப்படி கத்துறானே பயந்து போய் அப்படின்னு அவன் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கான் ஹீரோவை பார்த்து. அடி நானே இந்த எக்ஸாமில் ஜெயிச்சிருக்கேன்டா, அதனால தான்டா நானும் இங்கே வந்தேன், அதனால ஏன்டா என்னை பார்த்து இப்படி பயப்படுற அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். சரி சரி எதை பண்ணிட்டு போ, நான் அந்த பக்கம் போகிறேன் அப்படின்னு ஹீரோ விட்டு அங்கிட்டு போகிறான். ஹீரோவும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கான் அவனை. நைட்ஸு மீட் you அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தாங்கிக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கான். டக்குன்னு ஹீரோ அவனோட லெவலை நம்ம செக் பண்ணி பார்க்க வேண்டியதான்னு செக் பண்ணி பார்த்தா 9வது லெவலில் இருக்கான். ஹீரோவோட ஹையர் லெவலில் இருக்கான். என்னடா இவனே 9வது லெவலில் இருக்கான் அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான்.
சரி அண்ணே, உங்களோட பேர் என்ன? ஜியோ காங்கா. என்ன அது என்னால் எல்லா லெவலையும் பார்க்க முடியுதா, இது எது புது சக்தியாக இருக்குமோ அப்படின்னு ஹீரோ நினச்சிக்க முடியாது. என்னமோ சக்தியே ஏதோ எல்லா டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் என்னை எழுப்பிடுறான், நான் என்னை படுத்து தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறான். இதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வெயில எட்டி பார்க்குறான். ஹீரோவுக்கு இந்த பவர் எப்படி கிடச்சிச்சின்னா அந்த சிஸ்டத்தில் ஒரு கண்ணு மட்டும் காட்டியிருக்கும்ல, அதுதான் அந்த பவர். அடுத்தடுத்த பவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோவுக்கு கிடைக்கும். ஹீரோ எட்டி பார்க்கும்போது அவங்க 2 பேர் நிற்கிறாங்கல்ல, அந்த சோல்ஜரோட லெவல் 9வது லெவலும் அந்த கீழே ஒருத்தன் நின்று பேசிகிட்டு இருக்கான் அவன் லெவலும் 2வது லெவலையும் காட்டுது ஹீரோவுக்கு. இது உண்மை தாண்டா அப்படின்னு ஹீரோ பார்க்குறான். கண்டிப்பாக நம்மளால் பவர்ஃபுல்லாக மாற முடியும் அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும் போதே ஹீரோவுக்கு ஏதோ ஒரு சென்ஸ் ஆகுது. யாரா அது, இன்னொரு ஆள் இங்கே வர மாட்டேன் தெரியுதே அப்படின்னு ஹீரோவுக்கு அந்த சென்சேஷன் காட்டுது. யாருன்னு பார்த்தா ஒரு பொண்ணு வந்து அங்கே நிற்கிது. நான் தான் சிஎன்சோ, என்னோட குடும்ப பேர் இந்த அகாடமியில் பெருசாக நெல்லை நாட்டு வேண்டாம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஹீரோ என்னது சிஎன்சோ 7வது லெவல் அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த கீழே படுத்துக்கோங்க சொல்கிறோம், என்னது சிஎன்சோவா, உங்கள் அப்பா பேர் சிஎன்சோவா, ஆ புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு, உங்கள் அப்பாவோட நீ எப்படியும் கீழே தான் இருப்ப அப்படின்னு அவன் சொல்கிறான். ஹீரோ ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோவை பார்த்துட்டு, அடே பைத்தியக்காரா என்னடா சொன்னேன், உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கழுத்து மேலேயே காலை தூக்கி வச்சு அமுக்கிக்கிட்டு இருக்கான். அடே நீ என்னடா இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோ பார்த்து அந்த பொண்ணு கேட்கும்போது, ஐயோ ஐயோ சாரிங்க சாரிங்க நான் அதிர்ச்சியில் இப்படி பார்த்துட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு ஹீரோ சொல்லியிருக்கான். அடே நான் ஜியங் டோஸோட மக, நான் என்னோட சொந்த முயற்சியில் நான் என்னோட பவரை வச்சு ஜெயிச்சு வந்திருக்கேன்டா, அந்த டெஸ்ட்டில் நான் தான்டா ஃபஸ்ட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட சண்டைக்கு போயிட்டு இருக்காவ. ஏய் அதுக்கு இப்போ என்ன அப்படின்னு அவன் கேட்டுறான். அடே வாடா முடிஞ்சா சண்டை போட்டு பார்த்துக்கலாம், அடே வாடா அடி பவர்ஃபுல்லான ஆள்னு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே பெண் ஏதோ சத்தம் கேட்குது. ஸ்பியர் மாஸ்டர் அங்கே வந்துக்கிட்டு இருக்காரு. என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு கேட்டு எல்லாரும் ஒரு வழியாக வந்து இங்கிட்டு நின்னுங்கடா, டேய் சண்டை போடாம இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரோப்பை கொடுக்குறாங்க எல்லாருக்கும். ஹீரோவுக்கு பிளாக் கலர் ரோப்பை கொடுக்குறாங்க. ஏம்மா இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குது அவரை பார்த்து. ஹீரோவும் ஆசை ஆசையாக வாங்கி அந்த சட்டையை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கும் போதே அவர் ஏதோ சொல்ல வராரு. ஏய் ஒரு நிமிஷம் இருங்கடா, நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு
ஹீரோவை பார்த்து கையை நீட்டிகிட்டு இருக்காரு. என்னாச்சு, எதுக்கு என்னை பார்த்து கை நீட்டுறீங்க அப்படின்னு ஹீரோ அவரை பார்த்து கேட்குறான். டேய் அவன் தான் ஃபஸ்ட்டு, நீ தான் செகண்டு, ஓகேவா? என்ன அது இவன் தான் ஃபஸ்ட்டா அப்படின்னு ஹீரோ பார்த்தெல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. நீ தான் தேர்டு பிளேயர், ஓகேவா? என்ன அது நான் தான் தேர்டு பிளேயரா? அப்படா இவன் தான் ஃபஸ்ட்டா? டேய் தம்பி நீ பெரிய ஆளு தான்டா, நீ ஃபஸ்ட்டு வந்துட்டியா அப்படின்னு ஹீரோ பார்த்து அந்த பக்கத்தில் இருக்கவன் பேசிக்கிட்டு இருக்கான். ஒவ்வொருத்தர் பேரையும் நான் அப்புறம் வந்து ரிவீல் பண்ணிக்கிறேன் நண்பர்களே, இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியல, சரியா? அடுத்தடுத்து நான் கரெக்டாக சொல்லிக்கிறேன் பேர்லாம். அந்த பொண்ணு பேர் சோசோ, பையன் பேர் காங்கன்னு வச்சுக்கலாம் நண்பர்களே. என்ன இது என்னால் நம்பவே முடியல, நான் தான் மூணாவது வந்தேன், நான் தானே ஃபஸ்ட்டு வருவேன்னு நினச்சேன், வாய்ப்பே இல்லை இதுக்கு. அவங்கெல்லாம் ஆச்சரியமாக போயிடுறாங்க, என்னடா சொல்கிறாரு, அவன் தான் ஃபஸ்ட்டு வந்தானா அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே இதோட இந்த எபிசோடு முடியுது நண்பர்களே. எல்லாரும் கூடி என்ன பேசிகிட்டு இருக்காங்களே, இதோட நெக்ஸ்ட் சாப்டர் அடுத்த இதில் கண்டினியூஸாக வரும். ஓகேவா நண்பர்களே? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் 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 பாய்.